திருக்குறள் கல்வி கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க தக பொருள் நூல்களை குற்றமர கற்றல் வேண்டும் கற்றபடி நடத்தல் வேண்டும் சொற்பொருள் கசடு குற்றம் நிற்க கற்றவாறு நடக்க எண்ணன்ப ஏனைய எழுத்தென்ப இவ்விரண்டும் கண் என்ப வாழும் உயிர்க்கு எண் என்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண் என்ப வாழும் உயிர்க்கு பொருள் எண்ணும் எழுத்தும் ஆகிய இவ்விரண்டும் மனிதர்களுக்கு இரு கண்கள் என கூறுவர் சொற்பொருள் எண் எண்கள் கணக்கு எழுத்து இலக்கண இலக்கியங்கள் அல்லது வரிவடிவம் கண்ணுடையர் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர் கண் உடையர் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர் பொருள் கல்வி கற்றவர் கண்ணுடையவர் கல்லாதவர் முகத்தில் இரண்டு புண்ணுடையவர் ஆவார் ஓப்ப தலைகூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில் ஓப்ப தலைகூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில் பொருள் அறிவில் சிறந்த புலவர்களுடன் பேசி பழகும்போது மகிழ்ச்சியாக இருப்பதும் அவர்களை விட்டு பிரியும்போது இனி இவரை எப்பொழுது காண்போம் என எண்ணி பிரிவதும் புலவரின் இயல்பாகும் சொற்பொருள் உவப்ப மகிழ தலைகூடி ஒன்று சேர்ந்து உடையார் முன் இல்லாற்போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர் உடையார் முன் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர் பொருள் செல்வம் உடையவர் முன் ஏழை கவலைப்பட்டு இறந்து நிற்பது போல கற்றவர் முன் பணிந்து கற்பவரே உயர்ந்தவர் பணிந்து கல்லாதவர் தாழ்ந்தவர் சொற்பொருள் உடையார் செல்வர் இல்லார் ஏழை ஏக்கற்று கவலைப்பட்டு கடையர் தாழ்ந்தவர் தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு பொருள் மணற்பாங்கான இடத்தில் தோண்ட தோண்ட நீர் சுரக்கும் அதுபோல மக்கள் நூல்களை கற்க கற்க தம் அறிவு வளரும் பொசொற்பொருள் தொட்டனைத்து அளவு மாந்தர் மக்கள் யாதானும் நாடாமால் ஊறாமால் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு யாதானும் நாடாமால் ஊராமால் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு பொருள் கற்றவனுக்கு எந்த நாடும் தன் நாடாகும் எந்த ஊரும் தன் ஊராகும் இதனை அறிந்தும் சிலர் சாகும் வரை கற்காமல் இருப்பது ஏன் சொற்பொருள் சாந்துணையும் சாகும் வரையிலும் ஒருமைக்கண் தான்கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து ஒருமைக்கண் கண் தான்கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து பொருள் ஒரு பிறப்பில் தான் கற்றுக்கொள்ளும் நல்லறிவு இனி எழும் பிறவிகளுக்கும் பாதுகாப்பை தரும் சொற்பொருள் ஏமாப்பு பாதுகாப்பு தாம் இன்புறுவது உலகு இன்புற கண்டு காம் ஒருவர் கற்றறிந்தார் தாம் இன்புறுவது உலகு இன்புறக் கண்டு ஒருவர் கற்றறிந்தார் பொருள் தாங்கள் இன்பம் அடையும் கல்வியால் உலகம் இன்பம் அடைவதனை கண்டு கற்றவர் மேன்மேலும் கற்கற்க கற்க விரும்புவர் சொற்பொருள் காமுறுவர் விரும்புவர் கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல மற்ற எவை கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல மற்ற எவை பொருள் ஒருவனுக்கு அழியாத சிறந்த செல்வம் கல்வியாகும் கல்வி தவிர மற்ற செல்வங்கள் எல்லாம் செல்வங்கள் ஆக மாட்டா சொற்பொருள் விழுச்செல்வம் சிறந்த செல்வம் மாடு செல்வம்